வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்திகள் ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகள் கலைக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதனால் தமிழக அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள் திமுகவின் உள்ளாட்சிகளை மீண்டும் தனது சொந்த ஆதாயத்திற்காக உருவாக்குகிறாரா ஸ்டாலின் என்ற கேள்விகளும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதமே அனைத்தும் கலைக்கப்படும், உள்ளாட்சி தேர்தல் பிப்ரவரி மாதம் நடைபெறும். அதாவது இந்த மாதமே உள்ளாட்சி அமைப்புகள் கலைக்கப்படலாம் என்றும் அடுத்த வருடம் பிப்ரவரிக்குள் தேர்தலை நடத்த தயாராகும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக இப்போதே செய்ய தொடங்கிவிட்டது. மற்ற கட்சிகளுக்கு முன்பாக வேகமாக தேர்தல் பணிக்கான காய்களையும் திமுக நகர்த்தி வருகிறது. அதே சமயம் இன்னொரு பக்கம் ஊரக உள்ளாட்சிகளுக்கான தேர்தலை நடத்துவது அல்லது தள்ளி போடுவது தொடர்பாக திமுக அரசு இறுதி முடிவு எடுக்காமல் இருக்கிறது. திமுக சீனியர்கள் யாருக்கும் இந்த தேர்தலை நடத்துவதில் விருப்பமில்லை. தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்பதே அவர்களது நோக்கமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த தேர்தலை நடத்த ஆளும் திமுக திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுகவை எப்படியாவது வெற்றியடைய வைத்துவிட்டால் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றியடைந்து விடலாம். இதனால் எதிர்க்கட்சிகள் மண்ணை கவ்வார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் அடித்தளத்தை போட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் சரியான முறையில் தான் நடத்தப்படுமா? அதற்கான அனைத்தும் முழு பொறுப்பும் தமிழக அரசு ஏற்றுக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதில் திமுக தில்லாலங்கடி வேலை செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையும். ஆகையால் முழுமையாக கவனத்துடன் திமுக பண பட்டுவாடா செய்யாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையம் பறக்கும் படை அதிகாரிகளை முழுமையாக களத்தில் இறங்கி அதற்கு பிறகுதான் தேர்தல் பிரச்சாரத்தை கவனிக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதும் வாக்குப்பெட்டிகளை தயார் நிலையில் வைக்க மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் நடந்த தேர்தல் தேர்வான நபர்களின் பதவிக்காலம் வரும் டிசம்பருடன் நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில்தான் உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சீனியர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக ஸ்டாலினிடம் பல முறை வலியுறுத்தி வருகிறார்கள். சீனியர்கள் அதே சமயம் மாவட்ட ஒன்றிய அளவிலான திமுகவினரை டிசம்பர் தேர்தலை நடத்தியதாக வேண்டும் என்றும் தலைமைக்கு தங்களது விருப்பத்தை தெரிவித்து வருகிறார்கள்.